அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கும் எனது இந்நேர வணக்கங்கள். தற்போது சமூக வலைத்தளங்களில் பேசும் பொருளாக வலம் வந்து கொண்டிருக்கும் செய்தி, முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் பாதாள உலக கும்பலுக்கு அவருக்காக வழங்கப்பட்ட ஆயுதங்களை வழங்கினார் என்றொரு செய்தி மிகவும் பரபரப்பாக போய்க் கொண்டிருக்கின்றது. எனவே அது சம்பந்தமான வீடியோ உள்ளே உள்ளது. வாருங்கள், வீடியோக்கு போகலாம். முதன் முதலாக எனது வீடியோ பார்க்கின்ற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு வீடியோ பாருங்கள்.
உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, பிரபாகரன் வந்து போத வஸ்து வியாபாரத்தில் ஈடுபட்டது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், எல்லாம் மறைக்கலாம். ஆனபடியே பொய்யான இதுகளை வந்து இங்க சபைக்கு விட வேண்டாம்.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, தயவு செய்து என்னுடைய நேரத்தில் என்ன பேச விடுங்கள். நான் அரசாங்கத்துக்கு வக்காலத்து வாங்குற கையாள் அல்ல. அல்ல அரசாங்கத்துக்கு நின்று நான் என்னுடைய பதவிகளுக்காகவோ அல்ல அரசாங்கத்திடம் இருந்து கால் கழுவி பிழைப்பதற்காகவோ நான் வரவில்லை. 2009ஆம் ஆண்டுக்கு முதல் வடக்கிலே யாராவது போதை வஸ்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா? அவர் போதை வஸ்துக்காக உட்கொண்டதாக நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? கஞ்சா என்கிற சொல் வடக்கு கிழக்கிலே 2009க்கு முதல் இருந்திருக்கிறதா? இவ்வளவு படை இருக்கிற பொழுது, ராணுவம், போலீஸ், கடற்படை, விமானப்படை இருக்கிற பொழுது எவ்வாறு அங்கு இவ்வளவும் வந்து சேர்கிறது? ஆகவே ஒரு இனம் எவ்வாறு அழிக்கப்படுகிறது? அதை கொண்டு வந்தவர்களே இன்னொரு வகையாக சொல்லுகிறார்கள், தமிழ் அரசியல்வாதிகள் இதனை கேட்பதில்லை என்று. நாங்கள் எத்தனை தடவைகள் உங்களிடம் இந்த விடயங்களை முன்வைத்திருக்கிறோம், எத்தனை தடவைகள் இதே பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறோம். நாங்கள் இந்த போதைக்கு எதிரானவர்கள், போதை வஸ்துக்கள் பாவனைக்கு எதிரானவர்கள்.
கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா எதிர்வரும் ஜனவரி மாதம் 9ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரை இன்று பிற்பகல் கம்பஹா நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த 26ஆம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அவர் கைது செய்யப்பட்ட அவர் 72 மணி நேர தடுப்புக் காவல் உத்தரவில் விசாரிக்கப்பட்ட நிலையில் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.